மறைக்கப்பட்ட அல்லது மறக்கப்பட்ட மற்றொரு பாடலாசிரியரை பற்றித்தான் நாம் இந்த வீடியோவில் காணப்போகின்றோம். அவர் எழுதிய இந்த ஒரே ஒரு பாடல் ஓராயிரம் பாடல்களுக்கு சமம் என்றார் எம்ஜிஆர்.
காலத்தை வென்றவன் நீ,
திரைப்படம் அடிமை பெண், எம் ஜி ராமச்சந்திரன் ஜெயலலிதா நடித்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஒன்பதில் வெளிவந்த திரைப்படம் இது.
காவியமானவன் நீ,
திரை இசை திலகம் கே வி மகாதேவன் அவர்களின் இசையில் பி சுஷீலாவும் ஜானகியும் பாடிய பாடல் இது.
வேதனை தீர்த்தவன் விழிகளில் நிறைந்தவன்,
அவினாசி மணி இந்த பெயரை ஆயிரம் முறை நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த மாபெரும் கவிஞனின் பாடல் தான் இந்த பாடல்.
வெற்றி திருமகன் நீ.
இந்த பாடலை கேட்ட எம்ஜிஆர் அவினாசி மணியை நேரில் அழைத்து பொன்னாடை போர்த்தினாராம்.
காலத்தை வென்றவன் நீ,
கவியரசு கண்ணதாசன் அவர்களிடம் உதவியாளராக இருந்தவர்தான் அவினாசி மணி என்பது ஒரு முக்கிய செய்தி. அவினாசி மணி அவர்கள் பாடல் பாடல்கள் எழுதுவதற்கு முன்னால் கவியரசு கண்ணதாசன் சொல்ல சொல்ல அந்த பாடல்களை எழுதுவாராம். அதனால் அவருடைய இதயத்தில் அமர்ந்து விட்டார் கண்ணதாசன் என்றாராம் ஒரு முறை அவினாசி மணி. அதனால்தான் அவினாசி மணி அவர்களின் பாடல்களில் அவர் கண்ணதாசனின் சாயல் இருக்கும். இன்னும் சொல்ல போனால் கண்ணதாசனின் வரிகளை விட கொஞ்சம் அழுத்தம் திருத்தமாகவே இருக்கும் என்கின்றது விவரம் அறிந்த சினிமா வட்டாரம்.
காவியமானவன் நீ,
அவினாசி மணி அவர்கள் எழுதிய பாடல்கள் மொத்தம் ஒரு இருபத்தைந்துக்கு மேல் கூட இருக்காது என்பதுதான் வியப்பிற்குரிய செய்தி.
வேதனை தீர்த்தவன் விழிகளில் நிறைந்தவன்,
ஆனால் அவர் எழுதிய அத்தனை பாடல்களும் மெய் சிலிர்க்க வைக்கும் பாடல்கள் என்பதுதான் உண்மை.
வெற்றி திருமகன் நீ.
அவினாசி மணி அவர்களுக்கு வெற்றி திலகமிட்ட பாடல்களை ஒவ்வொன்றாய் நாம் இங்கு காண்போம் நேயர்களே. திரைப்படம் நேற்று இன்று நாளை, பா நீலகண்டன் இயக்கத்தில் எம் ஜி ராமச்சந்திரன் நடித்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நான்கில் வெளிவந்த திரைப்படம் இது. லதா மஞ்சுளா இருவரும் எம்ஜிஆருடன் இணைந்து நடித்த திரைப்படம் இது. மெல்லிசை பட்டர் இசையமைத்த இந்த படத்தில் அனைத்து பாடல்களுமே சூப்பர் ஹிட். இருப்பினும் இந்த பாடல் எஸ் பி பாலசுப்ரமணியமும் ஜானகியும் பாடிய பாடல். இந்த பாடல் பட்டி தொட்டி அத்தனை இடங்களிலும் பரவியது. சுச்சுவேஷனை சொன்னவுடன் அவினாசி மணி அவர்கள் கவிதையாக எழுதி இந்த பாடலை எம் எஸ் விஸ்வநாதனிடம் கொடுத்து விட்டாராம். ஒரு வார்த்தையை கூட மாற்றாமல், எங்கும் இடிக்கவில்லையாது, பாடலாக அதாவது மெட்டாக மாற்றி இதை படைத்தாராம் எம் எஸ் வி.
இந்த பாடலை எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்கள் பாடியதற்கு முக்கிய காரணம், இந்த படத்தில் உள்ள ஆறு பாடல்களில் நான்கு பாடல்களை டி எம் சௌந்தரராஜன் பாடியிருந்தார். இரண்டு பாடல்களை வளர்ந்து வரும் ஒரு பாடகரான எஸ் பி பாலசுப்ரமணியம் அவர்களுக்கு கொடுங்கள் என்று கூறியது எம்ஜிஆர் தான்.
அங்கே வருவது யாரோ, அது வசந்தத்தின் தேரோ.
அவினாசி மணி அவர்கள் இயற்றிய மற்ற பாடல்களெல்லாம் என்ன என்று நாம் அறிவதற்கு முன்னால் அவரை பற்றிய ஒரு சிறு குறிப்பு. மிக உயர்ந்த மனிதர், எதற்கும் அலட்டிக் கொள்ள மாட்டார் என்கின்றது சினிமா வட்டாரம். கண்ணதாசனிடம் உதவியாளராக இருந்தது மட்டுமல்லாது எம்ஜிஆர் அவர்களிடமும் உதவியாளராக இருந்திருக்கின்றார். இவர் செய்த மிக பெரிய பிழை என்ன என்று சினிமா வட்டாரம் கூறுகிறது என்றால், படங்கள் தயாரிக்க முயன்றது. இவர் நான்கு படங்களை தயாரித்து இயக்கியிருக்கின்றார். அந்த நான்கு படங்களில் முக்கியமான படம் எது என்றால் ஜானகியின் சபதம், அதுபோல ஆயிரத்தில் ஒருத்தி. அந்த இரண்டு படங்களிலும் அவினாசி மணி அவர்களுக்கு உதவி இயக்குநராக இருந்து பணியாற்றியவர்தான் பிற்காலத்தில் கோலோச்சிய பாரதி ராஜா அவர்கள். அவினாசி மணி அவர்கள் எழுதிய மற்றொரு ஒரு சூப்பர் ஹிட் பாடலை கேட்போம் வாருங்கள். இந்த பாடல் தமிழ் திரைத்துறையை ஒரு கலக்கு கலக்கியது.
கொல்லிமலை காட்டுக்குள்ளே குள்ளநரி கூட்டமடி.
சக்கைப்போடு போட்ட படம் ரிக்ஷாக்காரன், சத்யா பிலிம்ஸ் ஃபிலிம் இது. அவினாசி மணி அவர்களுக்கு சிறப்பு வாய்ப்பு தரப்பட்டது இந்த ஒரு பாடல். மற்ற பாடல்களெல்லாம் வாலி எழுதியிருந்தார்.
குள்ளநரி கூட்டத்திலே புள்ளிமான் நிக்கிதடி.
தொகையராவை விட்டு சற்று பல்லவிக்கு செல்வோமா?
பம்பை உடுக்கை கொட்டி பரிவட்டம் மேலே கட்டி
லட்சம் முறை கேட்டிருப்போம் இந்த பாடலை, எத்தனை முறை கேட்டாலும் சலிக்காது. ஆமாம், அவினாசி மணி அவர்கள் எழுதிய பாடல் தான் இது.
தங்கரதம் போலே ஆடும் வித்தார கள்ளி.
டி எம் சௌந்தரராஜன் அவர்களின் உச்சபட்ச திறமை என்பது இதுதான் என்று சொன்னால் அது மிகையல்ல.
எந்தன் தாளத்தையே கேட்டு ஆடு அச்சாரம் சொல்லி.
அந்த உலகத்தரம் மிக்க ஒரு மெட்டை அமைத்தது மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதன். வாருங்கள், அவினாசி மணி அவர்கள் இயற்றிய அடுத்த பாடலுக்கு செல்வோம்.
ஒளி பிறந்த போது மண்ணில் உயிர்கள் பிறந்ததம்மா.
திரைப்படம் கன்னிப்பெண், சத்யா பிலிம்ஸ், ஆர் எம் வீரப்பனின் திரைப்படம் இது.
இங்கே நீ பிறந்த போது தெய்வம் நேரில் வந்ததம்மா,
ஜெய்சங்கர், லட்சுமி, வாணிஸ்ரீ ஆகியோர் நடித்த படம் இது. ஏ காசிலிங்கம் இயக்கத்தில் உருவான திரைப்படம் அது.
தெய்வம் நேரில் வந்ததம்மா.
மெல்லிசை மன்னர் எம் எஸ் விஸ்வநாதனின் அழகிய மெட்டிற்கு மிக சாதுரியமாக எழுதியிருப்பார் அவினாசி மணி அவர்கள். இந்த பாடல் ஒலிக்காத நாளே இல்லை என்று சொல்லலாம் இலங்கை வானொலியில்.
உயிர்கள் பிறந்ததம்மா.
டி எம் சௌந்தரராஜனின் அந்த வெண்கல குரலுடன் இனிமையாக இணைந்து பாடியிருப்பார் எல் ஆர் ஈஸ்வரி அவர்கள். கவிஞர் அவினாசி மணி அவர்கள் எழுதிய அடுத்த பாடலுக்கு செல்வோம் நேயர்களே.
ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா,
எம்ஜிஆரை மிக உயரத்திற்கு கொண்டு சென்ற மிக முக்கியமான படங்களுள் இதுவும் ஒன்று. திரைப்படம் நல்ல நேரம். தேவர் பிலிம்ஸ், தேவரின் சகோதரர் எம் ஏ திருமுகம் இயக்கிய திரைப்படம் இது. எம்ஜிஆருக்கு மிகப்பெரிய திருப்புமுனை ஏற்படுத்தி தந்த திரைப்படம் இது.
மெதுவா கள்ளையா பதமா.
எழுபத்தி ரெண்டில் வெளிவந்த திரைப்படம் இது. இப்படத்திற்கு முதலில் மெல்லிசை மன்னர் தான் இசையமைப்பதாக இருந்தது. பிறகு சின்னப்பா தேவர் சொல்லிவிட்டாராம், இல்லை இது ஒரு சர்க்கஸ் படம், ட்ரம்பட் புகுந்து விளையாட வேண்டும், லீலைகள் எல்லாம் உண்டு, அதனால் திரை இசைத்திலகம் கே வி மகாதேவனை அமர்த்துங்கள் என்று கட்டளையிட்டு விட்டாராம்.
ஆகட்டுண்டா தம்பி ராஜா நடராஜா.
இந்த திரைப்படத்தில் மொத்தம் நான்கு பாடல்கள், நான்குமே சூப்பர் ஹிட். நாம் கேட்ட அந்த பாடலின் மிக முத்தாய்ப்பான இடமே அந்த இடம்தான். இந்த பாடலை நீங்கள் முழுமையாக கேட்டால் தெரியும், வார்த்தைகள் வரிகள் நர்த்தனமாடும். அவினாசி மணி அவர்கள் தொடர்ந்து பாடல்கள் எழுதாமைக்கு காரணம் என்ன என்று இசை வட்டாரத்தில் எனக்கு தெரிந்த நபர்களிடம் விசாரித்தேன். அவர்கள் கூறிய கருத்து என்னவென்றால், சினிமா தயாரிப்பு பணிகள் அது மாதிரி இயக்குனர் பணிகளில் இவர் கவனம் செலுத்தாமல் பாடல் எழுதும் பணிகளில் மட்டும் கவனம் செலுத்தி இருந்தால் இவர் இன்னொரு கண்ணதாசனாக உருவாகி இருந்திருப்பார் என்கின்றார்கள். வாருங்கள் நேயர்களே, அவர் எழுதிய மற்றொரு ஒரு சூப்பர் ஹிட் சாங் அதை கேட்போம்.
கற்பூர நாயகியே கனகவல்லி,
பக்தி பாடல்களில் உலக மகா ஹிட் சாங் என்றால் அது இந்த பாடல் தான்.
காளி மகமாயி கருமாரியம்மா.
சினிமா பாடல்களையும் தாண்டி நூறு மடங்கு புகழ் பெற்றது இந்த பாடல். அப்படி ஒரு அற்புதமான இந்த வரிகளை எழுதியது அவினாசி மணி அவர்கள். அந்த வரிகளை தன் குரலில் பாடி மென்மேலும் மெருகேற்றினார் எல் ஆர் ஈஸ்வரி. அவினாசி மணி அவர்களின் ஒரு சமீபகால படைப்பு. சமீபகாலம் என்றால் ஒரு நாற்பது வருடங்களுக்கு முன்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஐந்தில் வெளிவந்த கமல்ஹாசன் நடித்த மிக அற்புதமான ஒரு திரைப்படம் அது. அந்த படத்தில் ஒரு பாடல் எழுதியிருப்பார். அந்த படத்தில் அவர் பாடல் எழுதுவதற்கு ஒரு காரணம் இருக்கின்றது. அந்த பாடலை கேட்டுக்கொண்டே நாம் அதை அறிவோம். நூற்றி எழுபத்தி ஐந்து நாட்களுக்கு மேல் ஓடிய ஒரு திரைப்படம் இது. காக்கி சட்டை. சக்கை போடு போட்ட படம் என்றால் அது உண்மையிலே சக்கை போடு போட்ட படம்.
இது ஒரு மிகப்பெரிய வெற்றி படம் என்பதை சொல்லி தெரிவதில்லை. கமல்ஹாசனுக்கும் அவினாசி மணி அவர்களுக்கும் சிறந்த நட்பு. காரணம் என்னவென்றால், அவினாசி மணி அவர்கள் எடுத்த ஆரம்பத்தில் எடுத்த திரைப்படங்கள் ஆயிரத்தில் ஒருத்தி என்கின்ற திரைப்படத்தில் கமல்ஹாசன் நடித்திருந்தார். அதனால் பல பழைய பாடலாசிரியர்களையெல்லாம் கூப்பிட்டு இந்த படத்திற்கு பாடல் எழுத வைத்தார்கள். அதுபோல அவினாசி மணி அவர்களும் இந்த படத்தில் ஒரு பாடல் எழுதியிருப்பார். அந்த பாடல் தான் மிக அற்புதமான சாங். இது இது வெஸ்டர்ன் டைப் சாங் இது. நன்றி நேயர்களே. மற்றொரு முறை மற்றொரு ஒரு லெஜெண்ட், ஒரு பிரபலத்துடன் நாம் சந்திப்போம். உங்களுக்கு அன்பு வணக்கம் கூறி விடைபெற்றுக் கொள்வது உங்கள் மகேந்திரன், மகேந்திரன் குளோபல் டிவியில் இருந்து. நன்றி, வணக்கம்.